விஜய் அண்ணா வந்து ஒரு சூப்பர் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாரு. அதாவது அவர் எந்த அளவுக்கு மன வருத்தப்பட்டு மூணு நாள் வந்து தனிமைப்படுத்தி கொண்டு மக்கள்கிட்ட பேச முடியாமல் முகம் காட்ட முடியாமல் மூணு நாள் கழிச்சு வந்து ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட் மன வருத்தத்தோடு கொடுத்துருக்காரு. இதனால வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இளைஞர்களும் வந்து கொஞ்சம் ஆசுவாசப்பட்டுட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து டி டிவிக்கே வந்து நீங்கள் எல்லாருமே குறை சொல்லிட்டு இருக்கீங்களா, ஏன் வரல ஏன் வரல ஆனால் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு பார்த்தீங்களா, இதுலேயே முடிஞ்சிருச்சு. எத்தனை பேர் செத்தா எங்களுக்கு என்ன, ஏன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்லேயே அதை எல்லாத்தையும் உடச்சிட்டாரு. குழந்தைங்க செத்தா எங்களுக்கு என்ன, ஏன்னா அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எல்லாத்தையும் கஷ்டம் தரமட்டமும் வைக்கிறாரு. யார் யாருக்கு வந்து இதுக்கு தப்பு செஞ்சாங்களோ எல்லாருமே வெளியே கொண்டு வருவாங்க. அன்னைக்கு வந்து திமுக காரவங்க தான் யாரோ வந்து உள்ள புகுந்து கும்பலை வந்து தள்ளி விட்டுருக்காங்க. ஒரு புஷ்ல வந்து அந்த இருக்க இருபத்தி ஏழாயிரம் பேரையும் தள்ளி விட்டு நசுக்கி கொண்டுருக்காங்க. திமுக காரவங்க எல்லாரும் மேலேயும் கழுத்துல ஏறி நின்று எல்லாத்தையும் கொன்னுட்டாங்க. திமுக காரவங்க தான் அந்த வீடுகளில் இருக்க ஓட்டை பிச்சு ஏறி அங்கே இருக்க கூரைகளை உடச்சி அங்கே இருக்க குழந்தைங்களை தூக்கி எறிஞ்சு அங்கே இருக்க பெண்களை வந்து ஜென்ரல் ரூமுக்குள்ள தள்ளி அப்படியே அந்த இடத்தையே கலவரமாக்கிட்டாங்க. திமுக காரங்க தான் ஒரு ஹாஸ்பிட்டல் அக்ஷயா சம்திங் ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. அங்கே வெறும் ஆறு எமர்ஜென்சி பெட் இருக்குன்னு தெரிஞ்சும் அங்கே போய் நூறு நூற்றம்பது பேரை சேர்த்தே ஆகணும்னு சொல்லி சண்டை போட்டு எல்லாத்தையும் பக்கத்துலேயே சேர்த்துறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒருத்தர் கூட கூப்பிட்டு போல. திமுக காரங்க தான் வந்து டப்பு டப்பு டப்புன்னு போலீஸை வச்சு நடவடிக்கை எடுத்தாங்க. ரெண்டாவது போலீஸ் பாதுகாப்பு அங்கே கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் போலீஸே வந்தாங்க. ஏன்னா எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் தான் வந்து எங்க இருந்தா போலீஸ்காரங்க வந்தாங்க. திமுக காரங்க போலீஸ்காரங்க ஒருத்தன் வந்து ஆம்புலன்ஸ் போதா தாவிக்கா மாநில செயலாளர் வந்து நிறுத்திட்டாரு. போலீஸ்காரங்க வந்து தடியடி நடத்துறாங்க. எப்படி அது எவ்வளவு பெரிய கேவலம் அது. தடியடி எடுத்து அவங்க தள்ளி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் இருக்கவங்க ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சு விட்டாங்க. அங்க வந்து நிறைய பேர்லாம் சாகவே இல்லைங்க. வெறும் நாற்பத்தொரு பேர் தான் செத்தாங்க. கிட்டத்தட்ட நூத்தி அறுபது நூத்தி இருபது பேருக்கு மேல ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வெறும் நாற்பத்தொரு பேர் தான் செத்துருக்காங்க. இதெல்லாம் பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க தலைவர் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. நீங்க எல்லாம் எந்த அளவுக்கு வந்து ஒரு கைக்கூலியா வேலை செஞ்சிருக்கீங்க, திமுக அரசு கைக்கூலியா வேலை செஞ்சிருக்கீங்க. ரெண்டாவது வந்துட்டு எங்க அண்ணன் அவ்வளவு மனவேதையில இருந்தார், பேச முடியாம இருந்தாரு. ஏன்னா இங்க இருந்து திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து சென்னைக்கு போனாலும் முத வந்து அங்க இருந்த ஊழியர்கள் செல்ஃபி எடுத்துட்டு ம மன வருத்தத்தை செல்ஃபி மூலமா காட்டிட்டு தான் அவர் வீட்டுக்கே போனாரு. ஆதவ அர்ஜுனா வந்து ஒரு ட்விட் ஒன்று போட்டாரு. ஆஹ் வங்கதேசத்திலையும் நேபாளத்திலையும் நடந்த மாதிரி ஒரு ஜென்சி புரட்சி வந்து தமிழகத்திலையும் ஏற்பட்டதான் ஆட்சி மாற்றம் வரும். பாருங்க, மாற்றம் வந்து தீரும், அடிச்சு உடச்சு போடுவாங்க. ஒரு யூடியூபர்ல வந்து ஒரு பையன் பேசிருக்கான், சும்மா போலீஸ் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் அடிச்சு பிளாஸ்ட் பண்ணிடுவோம், பறக்க விடுவோம், எங்க அண்ணன் மேல கை வச்சு கிழிச்சிருவோம், தொங்க விட்டுருவோம், ஓட்டு உரிமை கூட எங்களுக்கு இல்லை, ஆனாலும் நாங்க பேசுவோம், பறக்க விடுவோம் எல்லாத்தையும். அதே மாதிரி நல்லா ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க. எங்க அண்ணன் மேல கை வச்சீங்கன்னா தமிழ்நாடு கொந்தளிக்கும். நீங்க திமுக இருங்க, அதிமுக இருங்க, யாரை வேணாலும் இருங்க. எங்க அண்ணன் பிஜேபி கைக்கூலிலாம் கிடையாது. எங்க அண்ணன் எங்க அண்ணனுக்கு நாங்க தான் கைக்கூலிங்க. நாங்க அடிச்சு எல்லாத்தையும் தெரிக்க விடுவோம். ரெண்டாவது, நீங்க என்ன வேணாலும் குறை சொல்லுங்க, எவ்வளவு வேணாலும் பேசுங்க, அதை பத்தி எங்களுக்கு கேரே கிடையாது. எங்க அண்ணன் செய்யறது தான் கரெக்ட். குழந்தைங்க செத்தா எங்களுக்கு கவலையே கிடையாது. வீட்டுலாம் குழந்தைங்களே கிடையாது. குழந்தைங்க செத்தெல்லாம் நாங்களே கேர் பண்ணுவோம். எங்க அண்ணனுக்கு உங்க ஒரு கீரை விழுந்தாலும் என் வீட்டு குழந்தைய கூட நான் கொன்னு போட்டுருவேன். என் அண்ணன் மேல அங்க ஒரு கீரை விழுந்துச்சுன்னா என் குழந்தை செத்துரும். அந்த மாதிரி எங்க அண்ணன் மேல உயிரா இருக்கும். நாங்களாம் நாற்பத்தோரு பேர் செத்ததை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. திமுக தான். இந்த இறந்தவங்களை பத்தி கவலையே கிடையாது. செத்தவன் செத்துட்டு போதான், அது காரணம் திமுக தான். இது வந்து அரசியலோட சூழ்ச்சி தான். எங்க அண்ணனை வந்து இது வந்து நிறுத்துறதுக்காக இவங்க பண்ற எல்லா வேலை இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து எங்க அண்ணனை வந்து திருந்தவே மாட்டாங்க. எல்லாம் எவ்வளவு பேசினாலும்.